மத்திய பிரதேசத்திலும் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு. கடந்த வாரம் சூரத்தில் வந்து பாஜக வேட்பாளர் ஒருத்தர் போட்டியின்றி மக்களவைத் தேர்தலுக்கு வந்து தேர்வாயிட்டார். அதை வந்து பாஜகவினர் நாடு முழுதும் கொண்டாடிட்டு வராங்க. அதாவது 400 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொன்னோம், இப்போ வந்து ஒரு வெற்றி உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இப்போது மத்திய பிரதேசத்திலும் இந்தூரில் ஒரு தொகுதியில் பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்துட்டார், வேட்பு மனுவையும் வாபஸ் வாங்கிட்டார். அதனால் இந்த பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன்னா, நோட்டான்னு ஒரு விஷயம் இருக்கும்போது இவங்க எப்படி போட்டியின்றி தேர்வு ஆகுறாங்க? யாருக்குமே ஒருத்தருக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லைன்னா அவர் வந்து நோட்டாவுக்கு போடலாம். நோட்டா இருக்கும்போது எப்படி பாஜகவினர் வெற்றி பெறுறாங்க அப்படின்ற கேள்வி வந்து நாடு முழுக்க எழுது. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களுக்கு இதுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.